மக்களவைத் தேர்தல் நெருங்கிய நிலையில் பல அரசியல் கட்சிகள் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகிறது. அந்த வகையில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான edappadi பழனிசாமி தருமபுரி மாவட்டத்தில் அதிமுக வேட்பாளர் ஆர் அசோகனை ஆதரித்து வாக்கு சேகரிக்கும் வகையில் கூட்டம் நடத்தி பிரச்சாரம் செய்தார். அப்போது அதில் edappadi பழனிசாமி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் திமுக கட்சியை விமர்சித்தும் பேசியிருக்கிறார். இது குறித்து பேசிய அவர், இதற்கு முன்னதாக இதே தருமபுரி மாவட்டத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் முந்தைய அதிமுக ஆட்சி இருந்த போது இரண்டு ஆட்சி என்று எங்களை குற்றம் சாட்டி பேசியிருந்தார். நாங்கள் இப்போது சொல்லிக் கொள்வது ஒன்றுதான், இதுவரை எந்த அரசாங்கமும் செயல்படுத்த முடியாத பல மக்கள் நலத்திட்டங்களை முந்தைய அதிமுக அரசு மட்டும்தான் செயல்படுத்தி இருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் பொய் மட்டும்தான் பேசி வருகிறார். அவருடைய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. அவருடைய இந்த ஆட்சியில் தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிபறி, பாலியல் வன்கொடுமை மற்றும் போதைப் பொருள் மிகவும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாமல் முதல்வர் மு.க. ஸ்டாலின் திணறிக் கொண்டு ஒரு பொம்மை முதல்வராக ஆட்சி செய்து வருகிறார். இதற்கு முன்னதாக எங்களுடைய அதிமுக ஆட்சியின் போது மாணவர்கள் கைகளில் மடிக்கணினி விளையாடியது. ஆனால் இப்போதெல்லாம் பாருங்க, அவருடைய இன்றைய ஆட்சியில் போதைப் பொருட்கள் விளையாடி கொண்டிருக்கிறது. திமுகவின் தேர்தல் தொடர்பான இந்தியாவை காக்க, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்ற விளம்பரத்தை பார்த்தால் என்னுடைய நினைவுக்கு அவர் கூரை ஏறி கோழி பிடிக்காதவர் வானம் ஏறி வைகுண்டம் போவாரம் என்ற அந்த பழமொழிதான் தோணுகிறது. இதே தருமபுரி மாவட்டத்தில் தான் பல நீர்ப்பாசன திட்டங்களை திமுக அரசு இன்னும் செயல்படுத்த முடியாமல் அப்படியே கிடப்பில் போட்டு இருக்கிறது. எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் மாற வேண்டும் என்றால் மக்களே, நீங்கள் அதிமுக வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் என்று edappadi பழனிசாமி கூறியுள்ளார்.